வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயூர் திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 811 அன்னம் இசை என துவங்கும் கண்ணபுர தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவிலும் கண்ணபுரத்தமர்ந்த பெருமாளின் திருவிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகரா. தன்னதன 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 தனதாத்த தந்ததான தன்னதன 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 தனதாத்த தந்ததான அன்னமிசை செந்நளின சென்மிகண கன்னியம்ம தன்னமய புலால் யாக்கை துஞ்சிடாதென்று அந்நினைவு உற்று அல் நினைவுற்று அந்நியரில் தன்னேறி புக்கு அந்நிய சற்றுலா மூச்சடங்க யோகம் யோகம் என்னும் அருள் கிண்ணம் உடைப்பல் நவை கற்றின்னவை விட்டின்னம் எத்தடாமர்க்க இன்புறாதென்று இன்னதெனக்கென்னும் மத புண்மை கெடு தின்னல் விடு இன்னதென படா வாழ்க்கை தந்திடாதோ. இன்னதெனக்கென்னும் மத புண்மை கெடு தின்னல் வீடு தின்னதென படா வாழ்க்கை தந்திடாதோ. என்னும் யோகம் என்னும் அருள் கிண்ணம் உடை பல்நவை கற்றினவை விட்டு இன்னம் எய்தடாமர்க்கம் இன்புறாதென்று இன்னது எனக்கு என்னும் மத புண்மை கெடுத்து இன்னல் விடுத்து இன்னதென்ன படா வாழ்க்கை தந்திடாதோ. கண்ணல் மொழி பின்னழக தன்ன நடை பண்ண உடை கண்ணவிர் அச்சுறா விட்டு கெண்டையாழை கண்ணம் இட பின்னிரவில் துண்ணு ஊரை கல்முளையில் கல்நிலையில் புகாவேர்த்து நின்ற வாழ்வே. கெண்டையாழை கண்ணம் இட பின்னிரவில் துண்ணு பூரை கல்முளையில் கல்நிலையில் புகாவேர்த்து நின்ற வாழ்வே. பொன்னச்சல பின்னசல சென்னியில் நல் கண்ணபூர பொன்னி நதி கரா நிற்புயங்கநாதா பொன்மலையில் பொன்னி நகர் புண்ணியற் பொற்பன்மவுலி பொன்னுலகத்து ராசாக்கள் தம்பிரானே. பொன்மலையில் பொன்னி நகர் புண்ணியற் பொற்பன்மவுலி பொன்னுலகத்து இராசாக்கள் தம்பிரானே. பொன்னச்சல பின்னச்சல சென்னையில் நல் கண்ணபுர பொன்னி நதி கராணி புயங்கநாதா பொன்மலையில் பொன்னி நகர் புண்ணியற் பொற்பொன்மவுலி பொன்னுலகத்து இராசாக்கள் தம்பிரானே. யோகம் என்னும் அருள் கிண்ணம் உடைப்பல் நவை கற்று இன்னவை விட்டு இன்னம் எய்த்து அடாமர்க்கம் இன்புறாதென்று இன்னது எனக்கு என்னும் மத புண்மை கெடுத்து இன்னல் விடுத்து இன்னதென்ன படா வாழ்க்கை தந்திடாதோ. இன்னது எனக்கு என்னும் மத புண்மை கெடுத்து இன்னல் விடுத்து இன்னது என படா வாழ்க்கை தந்திடாதோ.
பொன்மலையில் பொன்னி நகர் புண்ணியர் பொற்பொன்மவுலி பொன்னுலகத்திராசாக்கள் தம்பிரானே. கன்னல் மொழி பின்னழகத்து அண்ணநடை பண்ணவுடை கண்ணவிர் அச்சுறா விட்டு கெண்டையாளை கன்னம் இட பின்னிரவில் துண்ணுபுரை கல்முளையில் கல்நிலையில் புகாவெர்த்து நின்ற வாழ்வே. பொன்னசல பின்னசல சென்னியில் நல் கண்ணபுர பொன்னி நதி கராநீர் புயங்கநாதா பொன்மலையில் பொன்னி நகர் புண்ணியர் பொற்பொன்மவுலி பொன்னுலகத்திராசாக்கள் தம்பிரானே. யோகம் என்னும் அருள் கிண்ணமுடை பல்நவை கற்று இன்னவை விட்டு இன்னணம் எய்த்தடா மார்க்கம் இன்புறாதென்று இன்னது எனக்கு என்னும் மத புன்மை கெடுத்து இன்னல் விடுத்து இன்னதென படா வாழ்க்கை தந்திடாதோ இன்னது என படா வாழ்க்கை தந்திடாதோ. கண்ணபுர பொன்னி நதி கரா நீர் புயங்கநாதா இன்னது என படா வாழ்க்கை தந்திடாதோ. முருகா, யோகம் என்னும் அருள் கிண்ணமுடை பல் நவை கற்று இன்னவை விட்டு இன்னனம் எய்த்து அடா மார்க்கம் இன்புறாது என்று இன்னது எனக்கு என்னும் மதப்புண்மை கெடுத்து இன்னல் விடுத்து இன்னது என படா வாழ்க்கை தந்திடாதோ முருகா. கண்ணல் மொழி பின் அழகத்து அண்ணனடை பண்ண உடை கண்ணவிர் அச்சுறா விட்டு கெண்டையாழை கன்னமிட பின் இரவில் துண்ணுபுரை கல்முழையில் கல்நிலையில் புகா வேர்த்து நின்ற வாழ்வு. பொன் அச்சல பின் அச்சல சென்னியில் நல் கண்ணபுர பொன்னி நதி கரா நீர் புயங்கநாதன் பொன்மலையில் பொன்னி நகர் புண்ணியர் பொன் மவுலி பொன் உலகத்து ராசாக்கள் தம்பிரானின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம்சரம். முருகாச்சரணம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா.